நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய புகழ் உலகமெங்கும் பரவி கிடக்கு அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உலகமெங்கும் பரவி கிடக்கும் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அந்த புகழை பறைசாற்றும் விதமாக இப்போ ஒரு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியாவோட லக்ஷயா சென்னோட அந்த குயிக் பேக் ஹேண்ட் ரிட்டனை வந்து தலைவர் Rajinikanth உடன் ஒப்பிட்டு வர்ணனையாளர் வந்து பேசியிருக்காரு. இப்போது அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
Beautifully done. That's a Rajinikanth move from Lakshya Sen. And what a stage to play it on.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகழ் எங்கெல்லாம் பரவி கிடக்கு அப்படிங்கிறத. அதுவும் ஸ்டைலாக வித்தியாசமாக யாராவது ஏதாவது பண்ணும்போது கண்டிப்பாக அங்கே வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் தான் எல்லார் கண்ணுக்கும் தெரிகிறாங்க. தலைவரோட ரசிகர்கள் கண்ணுக்கு தெரிகிறது வேறு, இருந்தாலும் உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு ஒலிம்பிக் தொடரில் இந்த மாதிரி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய பெயரை உச்சரிக்கிறாங்க அப்படின்னா அப்போது தலைவரோட புகழ் எந்த அளவுக்கு பரவி கிடக்கு அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் இன்னொரு நடிகருக்கு சாத்தியமே கிடையாது.